மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துக்குமான நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சியினுடைய காலங்கள் வந்து அதிகமாக இருந்தாலும் கூட, கர்மாவுக்கேற்ற பலனை தருவதற்கு காத்திருந்தாலும் கூட, குறுகிய கால பயிற்சி தான் சூரியனுடைய பயிற்சி. சூரியன் நடுநாயகமாக மற்ற கிரகங்கள் அவனை சுற்றி வந்தாலும் கூட இவன் ஒருவன் மட்டும் சரியாக அமைந்து விட்டால் இழப்பதற்கு எதுவுமே இல்லை. எதை இழந்தாலும் திரும்ப பெறுவதற்கான ஒரு சாத்தியக்கூறு. காரணம் என்னன்னா, பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்னெல்லாம் சொல்லுகின்ற ஒரு அற்புதமான சொந்தக்காரன் சூரியன் தான். இவன் தான் வேண்டும், இவன் மட்டுமே நலமாக இருக்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது சூரியனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா வரும் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு பயிற்சியாகி கன்னி சூரியனாகத்தான் இவர் பலன் தரப்போகின்றார். அதே நேரம் கன்னிராசியில சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது சூரியனுடைய பார்வை சனியின் மீது படுகின்ற ஒரு சூழ்நிலை. கன்னிராசியில மாறும் சூரிய பகவான் சுப தாக்கத்தினால சிலருக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். இது ஒண்ணுதான் இந்த சூரிய பயிற்சியில பெறப்போவது. மீனம், மீனத்தை பொறுத்தவரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. ஒரு அருமையான சந்தர்ப்பம். இழந்ததை திரும்ப பெறுவோமானா நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வோமா, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு அமையுமா, தொழில நல்ல மாற்றங்கள் ஏற்படுவோமா, கதிகலங்கி போய் திக்பிரமையில் இருக்கின்றமே நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்வு அமையாதா? இதுதானங்க மனிதனுடைய வாழ்வு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எவ்வாறு இருக்கும் சோழி பிரசன்னத்தில் இந்த சூரியன் பயிற்சி என்பதை இப்போது பார்க்கலாம்.
ஒரு அருமையான சந்தர்ப்பம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியுடைய தொடக்கமாக இருந்தாலும் அதே சனி பகவான் வக்ரகதியில் நகர்ந்து திரும்பவும் அவர் வக்ர நிவர்த்தியாகிற ஒரு காலகட்டம் தான். எதை தொட்டாலும் அதில் ஒரு பிரச்சனை, ஒரு தடை, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வை கடந்து வந்தவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல சந் சந்தர்ப்பம். அதைத்தான் இந்த சோ சோழி பிரசனத்துல சொல்ல போறேன். காரணம் என்னன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவர் தான். ஏதோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ ப பயிற்சிகளையும் பலாபலங்களையும் நான் சொல்லி வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக நிதானமாக கேட்டிங்கன்னா போதும். ஏன்னா பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு ஒரு அருமையான நல்ல சுபபலத்தோடு இருக்கின்ற ஒரு காலகட்டமும் இதுதான். அதனால சனி பகவான் பாதிப்பே இல்லை. அதே நேரத்தில் ரெண்டாம் இடம் என்பது ஒரு அருமையான ஒரு இடம். அந்த இடம் பலம் பெற்று இருப்பதனால மூணு சிறப்புங்க. ஒன்று குடும்பம், இன்னொன்று வாக்கு. இந்த பலம் பெற்றுவதோடு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் சூரிய பகவான் தரப்போகின்றார். காரணம், மற்ற கிரகங்கள் தராததை, தர முடியாததை, தர மறுத்ததை சூரிய பகவான் தரப்போகிறார். எதுன்னு பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்த அந்த ஒரு சூழ்நிலையை தரப்போகிறார். எது? குடும்பத்தில் ஒரு நிம்மதி, குடும்பத்தில் ஒரு குதூகலம், குடும்பத்தில் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு, கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்யோன்ய குறைபாடுகள் நீங்குதல் ஆகிய அத்தனை உறவு முறையில் இருந்து வந்த சிக்கலுக்கும் பிரச்சனைக்கும் சூரியன் ஒரு நல்ல தீர்வை தரப்போகின்றார். வாக்குன்னு சொல்லுவாங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் குருவுக்கும் சூரியனுக்கும் சம பங்கு உண்டு. அந்த வகையில கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். எத்தனை பிரச்சனை வந்தாலும் கதிரவனை கண்ட பனி போல் விலகுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் உங்களுக்கு அவர் அமைத்து தருவார். பொருளாதார முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஏனோ தானோ என்று ஒரு நிம்மதி இல்லாத ஒரு பொருளாதாரம் தான். செஞ்ச வேலையில உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, கடுமையாக போராட்டம் தான். வெளிநாடு யோகம் கிடைத்தாலும் கூட வெளியேற்ற நாட்டில் போயிட்டு போராட்டமான சந்தர்ப்பம் சொன்னேன். அந்த நிலை மாறுகின்றதை சூரியன் தரப்போகிறார். குறிப்பா சொல்ல போனா சுக்கிரன், அதாவது கலத்தரக்காரகன் சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை பார்க்கின்ற ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். அதனால இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் தீருகின்ற ஒரு சூழ்நிலையை தான் நீங்கள் அடைய போகின்றீர்கள். அதே நேரத்தில் வண்டி வாகனங்களை போகும்போது கவனமா இருங்க. புதிய வண்டி வாகனங்கள் ஒரு அடி மண்ணாவது வாங்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்த நிலை, வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பமாக அமையும். நீண்ட நாள் வருத்திய நிலை மாறி, மன ரீதியான வருத்திய ஒரு நிலை மாறி நிம்மதி தருகின்ற ஒரு சந்தர்ப்பம். இன்னும் சொல்லப்போனால் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஸ்தானத்துல, செவ்வாய் பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கின்ற ஒரு காலகட்டம். தனவரவு தாராளமாக இருந்து கொண்டே தான் இருக்கும். ஏழரை சனியின் ஆதிக்கம் நடைபெறுவதால் கொஞ்சம் நிம்மதி குறைவு, அந்யோன்ய பாதிப்பு, சில விரய செலவுகள் வந்து வாட்டினாலும் இறுதி முடிவு என்னவோ நல்ல முறையில் சூரியன் துணை இருப்பதனால இழந்ததை திரும்ப பெற்று விடுவீர்கள். குறிப்பாக சொல்ல போனால் இந்த ராசிக்கு நாலு ஏழுக்கு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் யாருன்னு பார்த்தா புதன். அந்த புதனை பொறுத்தவரைக்கும் சூரியனோடு இணைவதனால புத ஆதிக்க ரோகம் கிடைப்பதனால எதுவாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, தலைக்கு வந்தது தலைப்பையோடு மாறி நிம்மதியான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரத்தில் ராகுவை பொறுத்தவரை சற்று சங்கடம்தான். கூடா நட்பு கேடாய் முடியும். மனசு தவறான பாதை நோக்கி செல்லுகின்ற சூழ்நிலையை உருவாக்கி தருவார். கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ஏழரை சனியினுடைய தொடக்கம், சனி வக்ர நிவர்த்தி ஆக போகின்ற ஒரு காலம். கவனமா இல்லை என்றால் கடுமையான மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிப்பு வரும். மனசு உடம்பு இந்த ரெண்டையும் சரியா வச்சுக்கிங்க. அதை வைத்துக் கொள்வதற்கான மனோபலத்தை சூரியன் தருவார். அதே நேரத்தோட பித்துக்குடைய ஆசி இல்லை ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு தான் சோழி பிரசன்னம் சொல்லுகின்றது. ஏதோ ஒரு சாபமோ பாபமோ உங்க வாழ்க்கையில் உள்ள இத்தனைக்கும் பிரச்சனைக்கும் காரணமா இருக்குமோ. நல்ல வாழ்வு அமைந்தாலும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு, நல்ல தொழில் அமைந்தாலும் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை, மனதுல ஒரு அமைதி இல்லை, ஒரு பயங்கலந்த ஒரு உணர்வு தானே. அதற்கு இது இருக்குமா என்றுதான் சோழி பிரசன்னம் சொல்கிறது. அதைத்தானே இந்த சோழி பயிற்சியில் நான் சொல்ல போறேன். அருமையான சந்தர்ப்பம். சனி பகவான் உன் மீது சூரியன் பார்வைப்படுகின்ற ஒரு காலகட்டம், பெத்த அப்பா பிள்ளையை பார்க்கின்ற ஒரு காலகட்டம். ஆயிரம் வருத்தங்கள் இருந்தாலும் ஏனோ தானோ இருந்தாலும் பெத்த பிள்ளை அல்லவா. அந்த வகையில சூரியனுடைய பார்வை சனி மீது படுவதனால ஏழரை சனியில பாதிப்பு இல்லை. நீங்க கவனமா இருங்க. உங்க உடல்நிலையிலையும் பிள்ளைகளுடைய உடல்நிலையும் மனோதிடம் மனோதிடம். ஒரு மனிதன் எதை இழந்தாலும் மன தைரியத்தை இழக்கக்கூடாது. இனி கவலையே படாதீங்க. அந்த மன தைரியமும் தன்னம்பிக்கையும் செவ்வாய் இந்த மாத இறுதியில் உங்களுக்கு தரப்போகின்றார். நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், இந்த ஆசி இந்த அருள் இது பக்கபலமாக இருந்து விட்டால் மீனராசியை ஈடில்லை இணையில்லை. பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கிற மாதிரி ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி அக்டோபர் ரெண்டு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மகாலய அமாவாசை. இதை நான் ஏன் திரும்ப சொல்கிறேன் என்றால், ஒரு ஒரு பரிகாரம் பண்றீங்க, அப்போ ஒரு பிராயச்சித்தம் பண்றீங்கன்னா சரியா நேரத்தில் பண்ணணுங்க. காலம் தவறி செய்கின்ற திருமணமாக இருந்தாலும் சரி, காலம் தவறி செய்கின்ற பயிராக இருந்தாலும் சரி, முழு பலனை தந்து விடாது. அந்த வகையில் ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு. மீனராசியில் இருக்கக்கூடிய ஆணாயினும் பெண்ணாயினும் இதை மட்டும் செய்து விடுங்கள். அந்த புரட்டாசி பதினாறு அக்டோபர் ரெண்டு மகாலய அமாவாசை அன்னைக்கு நமக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய அந்த பிதுர் தர்ப்பணம் சிராத்தம் என்று சொல்லக்கூடியதை செய்யுங்கள். நம்பிக்கை இல்லைன்னா காலையில் எழுந்து ஆதி அதாவது சூரியனை வழிபாடு பண்ணுங்க. இரண்டாவது கை கை நிறைய உலர்ந்த திராட்சையை காகத்துக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்க. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. குறிப்பா பசு மீனராசிக்காரர்கள் எந்த காலத்திலையுமே சொல்ற யாரிடமும் கையேந்த மாட்டார்கள். பொருளாதாரத்துல ஒரு நல்ல நிலையில் அமையும். அதாவது கையில வாங்கினா பையில போட்டோம் போன இடம் தெரியல என்று பொருளாதாரத்துல படாத பாடுபட்டவங்க வாழ்க்கையில இனி நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்கின்ற ஒரு சந்தர்ப்பம், நல்ல யோகம் தரக்கூடியது அதுதான் புதன். அந்த புதன் ஆதித்ய யோகம் அருமையா அமைஞ்சிருக்குங்க. ஒரு வாய்ப்புங்க, ஒரு சந்தர்ப்பம், அது நம்ம கிடைக்குது, அதை நம்ம பயன்படுத்திக்கணும் இல்லையா? அதை தரக்கூடியவன் யாரு? கடவுளா, உறவா? இல்லையே, குரு தானே. அந்த வகையில் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இதை கேட்கின்ற பார்க்கின்ற மீனராசி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நான் சொன்னேன் அல்லவா, பசுவுக்கு ஒரு கவலம் அகத்திக்கீரை, ஒரு வெள்ளை கலந்த நீரை தருவீர்களானால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பயிற்சியில கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் ஏமாற்றங்களும் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாமல் நிகழ்காலம் நிம்மதியாக வாடுவதற்கான ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.